நாட்டில் உள்ள ஆலயங்களின் சமூக நல மேம்பாட்டிற்காக மடானி அரசாங்கம் பல நிதி உதவிகளை அவ்வப்போது தொடர்ந்து வழங்கி வருகின்றது. இருப்பினும் அரசாங்கம் வழங்கும் அந்த நிதி உதவிகள் ஆலயத்தின் நீண்டகால தேவைக்கு போதுமானதாக இருக்குமா என்பதை சீர்தூக்கி பார்ப்பதுடன் பக்தர்களின் ஒத்துழைப்போடு நிதி திரட்டுவது, சமூக சேவை திட்டங்கள் மற்றும் வருமானம் உருவாக்கும் செயல்பாடுகள் போன்ற முயற்சிகளை ஆலய நிர்வாகம் திட்டமிட்டு நடைமுறைப்படுத்த வேண்டும். இதன் வழி ஆலயங்கள் பொருளாதார ரீதியில் வலுப்பெற்று சமூக முன்னேற்றத்திற்கு சிறப்பாக பங்களிக்க முடியும் என்று சட்ட மற்றும் கழக சீர்திருத்தத்திற்கான பிரதமர் துறை துணை அமைச்சர் எம். குலசேகரன் தெரிவித்திருக்கிறார். 2026 மலேசியாவிற்கு வருகை புரியும் ஆண்டுடன் இணைந்து உள்நாடு மற்றும் வெளிநாட்டு சுற்றுப்பயணிகளின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் ஆன்மீகம் மற்றும் பண்பாடு சார்ந்த சில முயற்சிகளை ஆலய நிர்வாகம் முன்னெடுக்க வேண்டும் என்று எம். குலசேகரன் வலியுறுத்தினார்.
டூரிசம் வந்து ஒரு பெரிய ஐட்டமாக வந்துருச்சு. இப்போ அந்த கோயிலில் கூட ஆயிரக்கணக்கில் பக்தர் இந்த மாதிரி தைப்பூசத்துக்கு வந்தாலும் மித்த நாளில் சாதாரண ஆளுங்க வெளிநாட்டிலேருந்து இன்னைக்கு கூட நான் பார்த்தேன், குரோஷியா, ஜெர்மனி அவங்கெல்லாம் வராங்க. அவங்களாம் அந்த கோயிலுக்கு போய் அந்த அழகை பார்க்குறாங்க, எப்படி அந்த சிலை செஞ்சுருக்காங்க, எப்படி அந்த கலர் பெயிண்டிங் அடிச்சிருக்காங்க. இந்த வருஷம் வந்து விசிட் மலேசியா இயர். அப்போ இதெல்லாம் நம்ம சேர்த்து செஞ்சால் வந்து நல்லது. அதான் நான் கோயிலுக்கிட்ட தெரிவித்தேன். நீங்களும் ஒரு சின்ன மியூசியம் கட்டி நம்ம கலாச்சாரம், நம்ம பண்பாடு அந்த மாதிரி வந்து நீங்கள் அதான் விளக்கெல்லாம் வச்சிங்கன்னா இப்போ வந்து ரொம்ப பேருக்கு சீனிவாசகம் சொன்னால் கூட இப்போ இளைஞருக்கெல்லாம் தெரில.
இதன் மூலம் நாட்டிலுள்ள ஆலயங்கள் சுற்றுலா வளர்ச்சிக்கு துணை புரிவதோடு ஆன்மீகம் மற்றும் பண்பாடு சார்ந்த அனுபவங்களையும் சுற்றுப்பயணிகளுக்கு எடுத்துரைக்கும் என்று அவர் கூறினார். தைப்பூசத்தை முன்னிட்டு இரவு பகல் பாராது ரத ஊர்வலத்தில் பணியாற்றிய போலீஸ் உறுப்பினர்கள் மற்றும் தொடர்புடைய அரசாங்க ஊழியர்களுக்கும் ஈப்போ லிட்டில் இந்தியா பகுதியை சுற்றியுள்ள மக்களுக்கும் நேற்று உணவுகளை வழங்கிய பின்னர் ஈப்போ பாராட் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம். குலசேகரன் செய்தியாளர்களிடம் பேசினார்.